இசைஞானி இளையராஜாவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். இது தெரியுமா? பாடல் வரியில் ஒன்றை எழுத்தை சேர்த்து மாய வித்தைகளை காட்ட இளையராஜா. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். இசைஞானி இளையராஜா சிறந்த பாடகர் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே ஆகும். இசையமைப்பாளர் மட்டுமல்லாமல் அவர் சிறந்த பாடலாசிரியரும் கூட. இவர் எழுதிய பாடல்கள் பெரும்பாலும் சூப்பர் ஹிட் அடித்துள்ளதாம். அது மட்டுமல்லாமல் இவர் பாடிய பாடல்கள் எல்லாமே வேற லெவலாகத்தான் இருந்திருக்கும். குறிப்பாக இவரது எண்பது மற்றும் தொண்ணூறு ஆண்டுகளில் ஹிட் பாடல்கள் மூலம் நம்மை இப்போதும் ரசிகர்களை கவர்ந்து ஈர்த்து கொண்டிருக்கின்றனர். இவர் பாடலாசிரியர் என்பதால் பிற பாடலாசிரியர்களை பாடலில் பிழையிருந்தால் கூட தயங்காமல் சுட்டிக்காட்டுவார். இதனால்தான் அந்த பாடல் மேலும் மெருகேறி விடுகிறது. அவற்றில் ஒன்றை தான் இப்போது பார்க்க போகிறோம். இளையராஜாவை பொறுத்தவரை பாடல்கள் சின்ன சின்ன திருத்தங்களை செய்துவது வழக்கமாக கொண்டிருந்தார். அப்படி செய்வதுதான் பாடலுக்கு பொருத்தமானது என்றும் அமைந்து விடுகிறதா. உதயகீதம் படத்தில் பாடு நிலாவே என்ற பாடல் சிறைக்கு வெளி வெளியில இருந்து ரேவதி பாட சிறைக்கு உள்ள இருந்த மோகன் பாடுவார். அது மட்டுமன்றி ரேவதி பாடிய பாடலுக்கு பாடு நிலாவே தேன் கவிதை பூமலரே என்றும் எழுதியிருந்தார் மேத்தா. மோகன் பாடுவதாகவும் அதே வரிகளை எழுதினார். அதை படித்து பார்த்த இளையராஜா மோகன் ஜெயிலுக்குள்ள இருக்காரு, அங்க எங்கிருந்து நிலா வரும்னு கேட்டுள்ளாராம். ஜன்னல் வழியா வரும்னு மேத்தா அவருக்கு பதில் சொன்னாராம். அதனைத் தொடர்ந்துதான் இது வாதத்துக்கு வேண்டுமானால் சரியாக இருக்கலாம், இந்த காட்சி அமைக்கும் சரியாக இருக்காது, அதனால நீங்க எழுதி இருக்கிற இந்த பாடல் வரிகள் பாடு நிலாவே என்பதற்கு பதில் பாடும் நிலாவே என்று ஒரு சின்ன திருத்தத்தை பண்ணினால் இந்த பாட்டு சரியாக இருக்கும்னு இளையராஜா சொல்ல உடனடியாக அதை ஆம அவமதித்துள்ளார் மேத்தா. பாடல் வரிகள் ஒன்றை எழுத்தை சேர்த்து மாய வித்தை செய்தவர் இசைஞானி ஆவார். சின்ன சின்ன மாற்றங்கள் கூட கதைக்கும் பாடலுக்கும் மேன்மையை ஏற்படுத்தும் என்பது இசைஞானி பல சந்தர்ப்பங்களில் இப்படியும் செய்து நிரூபித்து காட்டியுள்ளார். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.